அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இன்றைக்கி நம்ம துணி கடைக்கு வந்திருக்கோம். இந்த நாகர்கோவிலில் பட்டகசாலியம் விலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிற துணி கடைக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா துணி எடுக்க தான். துணி எடுக்கதான்னா என்ன, சும்மா இப்போ தேவையில்லாமல் இருக்க துணி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது டூர் போகலான்னு ஒரு சின்ன பிளான் வச்சுருக்கோம். அதாவது ப்ரோக்ராம் இப்போ மாசி மாதங்கிறதுனால ஒரு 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 5-6 நாள் லீவு எங்களுக்கு. இந்த லீவு நாளில் நம்ம சரி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியே போகலாம், ஏன்னா சீசன் ஆரம்பிக்க போகுது. இனி பங்குனி சித்திரை வைகாசியெல்லாம் ஒரே சீசனாக தான் இருக்கும், லீவே கிடைக்காது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம டூர் போயிட்டு வந்துடலான்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எந்த இடம், எப்போ போகிறோம் அதெல்லாம் வந்து இனிமேல் நான் சொல்கிறேன். பிளான் தான் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம சரி அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான பிள்ளைங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸை நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். ஒரு கூட்டமாகவே நாங்கள் கூட்டமானு சொன்னால் நான், எங்கள் அக்கா பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் வீட்டுக்காரர், இப்படி நாங்கள் எல்லாருமே வந்து பிள்ளைங்களுக்கு தான் ட்ரெஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து போகிற இடத்துக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ட்ரெஸ்ஸு, இந்த பனியன் கிளாத்தில் உள்ள ட்ரெஸ்லாம் போட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? அதுக்காக பனியன் கிளாத் ட்ரெஸ், காட்டன் ட்ரெஸ், இந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான ட்ரெஸ் தான் இன்றைக்கி ஸ்ரீகிருஷ்ணா துணி கடையில் நாங்கள் எடுத்திருக்கோம். துணி எடுத்துட்டோம். என்னாச்சுன்னா நாங்கள் போனோடனே பவர் கட் ஆகிடுச்சி. அதனால் ரொம்ப பார்த்து எடுக்க முடியலை. ரொம்ப ரொம்ப நேரமாக அப்படியே கரண்ட் வரும்னு பார்த்தோம், கரண்ட் வரல. அதுக்கப்புறமா அங்கே இன்வெர்ட்டரில் தான் ஒரு 2 லைட் போட்டிருந்தாங்க. அந்த வெளிச்சத்துலேயே நாங்கள் இன்றைக்கி துணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி பரவாயில்ல, டூர் போகிறதுக்கு தானே, சரி சிம்பிளாக எடுத்தால் போதும்னு எடுத்துட்டோம். டூர்னு சொன்னோடனே பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம். ஏன்னு சொன்னாக்கு அவங்கள அதிகமாக டூரு கூட்டிகிட்டு போகிற வாய்ப்பு, வெளியே கூட்டிகிட்டு போகிற வாய்ப்பு எங்களுக்கு வந்து ரொம்ப கிடைக்காது. ஏன்னா அவங்களுக்கு சனி ஞாயிறு அந்த டைம் மட்டும் தான் லீவ் இருக்கும். நமக்கு அந்த டைமில் ப்ரோக்ராம் இருக்கும். ஸ்கூல் உள்ளனால ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இல்லை நமக்கு நைட்டு ஃபுல்லாக முழிப்பாக இருக்கும். அதெல்லாம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போக ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாரம் லீவு கிடைக்கும்போது இப்படி தான் நம்ம கொஞ்சம் தூரமான இடம்லாம் போக முடியும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சரி இந்த ஒரு 6 நாள் லீவில் நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பிளான் பண்ணியிருக்கோம். இடம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆனால் என்றைக்குன்னு தான் தெரில, என்னைக்கு கிளம்புறோன்னு தெரில. ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு எப்படி 2 நாள் லீவ் போட்டு தான் கிளம்ப வேண்டியதாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.